வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு காலையிலேருந்து வீடியோ போடல. நேற்று நைட்டு போயிட்டு வந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டுருவோம், பார்த்துருப்பீங்க. ப்ரோக்ராம் நேற்று வந்து மேல்மருவத்தூர்லேருந்து ஓங்கூர் சொல்லிட்டு ஒரு ஊரில் ஒரு சின்ன சிரார்த்தி அம்மன் கோயில் சொன்னாங்க. அவங்க ஒரு விசேஷம் போயிட்டு ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். லுக் லைக் வேறு யாருமே கிடையாது, நான் மட்டும்தான். டி ராஜேந்திரன் ஆகிய நான் மட்டும்தான். எம்ஜிஆர் சார் வந்திருந்தார், பட் அவர் சிங்கர். ஸோ அவ்வளோதான், ரெண்டு பேர் தான். முக்கியமாக அவர் டான்ஸ் ஆட மாட்டார், பாட்டு மட்டும் பாடுவார். நான் வந்து ஒரு மூணு பாட்டு, பல்ல இழிக்கிறவ, என்ன சமைதிலே, அது பண்ணேன். கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். நேற்று இங்கேருந்து போகிறப்போ மழை பெய்யுமோ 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 பயந்து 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 போயின்னு இருந்தேன். மழை பெய்யல. மேல்மருவத்தூர் தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் சரியான மழை. ஒரு 5 நிமிஷம் தான் மழை நின்று போச்சு. அப்புறம் அங்கேருந்து அங்கே கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு, தேர் திருவிழா நேற்று கோயிலில், அந்த தேர்லாம் வலிச்சுட்டு அப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணிவிட்டு நைட்டு அங்கேருந்து ஒரு 11 மணிக்கு கிளம்புனேன். 10:30, 10:45, 11 மணிக்கு கிளம்புனேன். அப்படியே மேல்மருவத்தூர் கோயில் நைட்டு 11 மணிக்கு போனேன். உள்ளே அனுப்ப மாட்டாங்கன்னு நினச்சேன். செக்யூரிட்டி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், வாங்க சார், டிஆர் சார் கிண்டலாக சொன்னார். பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போங்கன்னாரு. ஆனால் சாமி பார்க்க முடியாது, தூரத்தில் இருந்து பார்த்தா ஸ்க்ரீன் போட்டு இருந்துச்சு. சரி, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லிட்டு சாமி கும்பிட்டு நைட்டு 11 மணிக்கு மேல்மருவத்தூர் கிளம்பி வீட்டுக்கு வரப்போ ஆக்சுவலாக ஸ்லோவாக வந்துருக்கணும், ஸ்பீடாக வந்துட்டேன். 1 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். 1, 1:15 வந்துட்டேன். வந்துட்டு நைட்டு சாப்பிட்டேன் வீட்டில். தோசை சாப்பிட்டு அந்த வீடியோ கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி ஜாயின் பண்ணி அந்த வீடியோலாம் போட்டிருந்தேன். நான் காலைல தூங்குற மணி 3:30, 3:30, 3:45. ஸோ எந்திரிக்க முடியல. தம்பி வர ஃபோன் பண்ணிட்டான். அப்புறம் கீழே போயிட்டு அவன் டிஃபன் கொடுத்துட்டு, என்னால் முடியல, வீடியோ எடுக்க முடியல. டிஃபன் கொடுத்துட்டு குளிப்பாட்டு உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ பார்த்துறீங்களா? அதில் ஷார்ட்ஸ்லாம் நிறைய எடுத்திருக்கேன். அது ஒன்று நான் போடுறேன் பாருங்கள். இப்போ கூட நான் கண்ணை திறக்க முடியல. ஓகே, நல்லா நடந்துச்சு ப்ரோக்ராம். பேமெண்ட்டும் 3000 கொடுத்தாரு நம்ம சுப்பிரமணிய சார். அவர் பெரிய அந்த காலத்து ஆள் அவர். அந்த வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுப்பிரமணியன் எனக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவர். மேனகா, அப்புறம் கீர்த்தி சுரேஷ், நளினி, அவங்களாம் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் அவர். நாசர் சின்ன பையன்லேருந்து அவர் பார்த்துருக்காரு. அந்த பெரிய ஆள் அவர். இப்போ ஏதோ படம் எடுத்து ஒன்பதாம் பிறைய சொல்லிட்டு ஏதோ ஒரு படம் எடுத்துன்னு இருக்காரு. எனக்கு வாய்ப்பு தர சொல்லியிருக்காரு. பட் சார் ஷூட்டிங் சென்னையிலேருந்து தான் வருவேன் சார் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். அடுத்து வந்து ஒய்ஃபும் மருமகளும் குளிப்பாட்டின்னு இருக்காங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக பண்ணிட்டு இருக்கான். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? மாயா, சமையல் ஆயிடுச்சா? நான் உட்காந்து தூங்கிட்டேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர். எந்திரிச்சு பார்த்தா அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ இது என்விலாம் கிடையாது. அப்படியே என்வி இருந்தால் கூட எங்கள் ஒய்ஃபும் மருமகளும் நீ வியாழக்கிழமை சாப்பிட மாட்டாங்க. என்ன பண்ணியாங்க தெரில, திறந்து பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? ஏதோ உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன கடை உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு பன்னீரா? கிழங்கு பன்னீர் போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் இது. அடுத்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச மோர் குழம்பு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எனக்கு எதுவுமே இல்லைங்க, மோர் குழம்பு தான் போதும், நல்லா சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். நேற்று நைட் ரசம், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் சமையல். சாரி, இவ்வளோதாங்க சமையல். இப்போ கீழே போய் தம்பி கொடுத்துட்டு வந்துட்டு சாப்பிட்டு ஒரு தூக்கம் தூங்கலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம வாக்கிங் கூட போகல, எந்திரிச்சதே லேட்டு. எந்திரிச்சு கடகடன்னு தம்பி வேலை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து உட்காந்துட்டேன். முடியல சுத்தமாக. கை காலெல்லாம் ஒரு நாள் நைட்டு தூங்கலைன்னா 6 நாளைக்கு அந்த எஃபெக்ட் இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி சரியாக தூங்கலை. ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சுன்னா டான்ஸ் எல்லாம் பண்ணேன். மக்கள் சரியான கூட்டம், செம்ம கூட்டம், நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம், நல்லா நடந்துச்சு. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு 4 ப்ரோக்ராம் தான் நல்லாயிருக்கும். எனக்கு ஹாப்பியாக இருக்கும், பேமெண்ட்டும் கிடைக்கும், ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும். இப்போ தான் நான் வெட்டி ஆஃபீஸில் வீட்டில் தானே இருக்கிறேன், அதனால தான். ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோக்கு அப்புறம் குட்டி குட்டியாக அந்த வீடியோ ஜாயின் பண்ணுறேன். நேற்று நான் போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த வீடியோ இருந்துச்சுன்னா சின்ன சின்ன ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, thank you. என் கூட டான்ஸ் ஆன மாதங்கி சிஸ்டர், ஜீனத் சிஸ்டர், அப்புறம் வந்து ரம்யா சிஸ்டர், அவங்கள ஒரு ஹாய். எல்லாம் நம்ம கூட டான்ஸ் ஆடுற சகோதரிகள். நல்ல நல்ல டைப்பெல்லாம் நல்லா பேசுவாங்க, சூப்பராக பேசுவாங்க. கம்பெனி கொஞ்சம் டான்ஸ் ஆடுவாங்க. நல்ல டைப், நல்ல பசங்க, கஷ்டப்படுறவங்க. இருந்தாலும் அந்த மேடையில் ஏறி இவ்வளோ ஜென்ஸ் எதிர்க்கு ஆடுறதுனா அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லையா? நம்மளுக்கு சாதாரணமாக தெரியும் அது எவ்வளோ கஷ்டம். மேக்கப் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நான் ஒன்று பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ் போட்டு லைட்டாக மேக்கப் பண்ணணும், அவங்களுக்கு ஃபுல்லாக மேக்கப் போட்டுருக்கணும். பாவம், அவங்களும் கஷ்டப்படுறாங்க. சரி, ஓகே, வாங்க சாப்பிட்லாம். Thank you.
தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்ல. எனக்குள்ள நான்.
போனேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னுவாங்க. ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க, நாளைக்கு தான் திறப்பாங்கன்ட்டாங்க. சரி, வாசல் வரைக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் வந்துட்டோம். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, அதுதான் சாமி பார்த்து போகலான்னு வந்தேன். ஓகே, கிளம்பியாச்சு நேராக சென்னை. மணி இப்போ என்னன்னா 11. வீடு பார்த்து 12 1 ஆகிடும். Thank you, அப்புறம் பார்க்கலாம். டோல்கேட்லேருந்து நம்ம சுப்பிரமணிய சார்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இதுதான் அவருடைய ஆஃபீஸு. இங்கே ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து கோயிலில் ப்ரோக்ராம் இருக்குது. சார் தான் நம்மளுக்கு இன்னைக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு. ஐயா மிக்க நன்றி ஐயா. சார் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாரு. ஆர்கெஸ்ட்ரா வச்சுருக்காரு. சார், நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் இயக்குனர், பட டைரக்டர்.
படம் டைரக்டர்.
ஆமாம், நான் வந்து 100க்கும் மேற்பட்ட நாடகங்கள் இயற்றி இயக்கியவன்.
எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதாலாம் பார்த்து பாராட்டுகளை பெற்றவன்.
ஓ.
கலைமாமணி விருது பெற்றவன். எஸ்பி முத்துராமனுடைய உதவி இயக்குநராக பணிபுரிந்தவன். நடிகர் நாசர், லாவண்யா, நளினி, மேனகா, கீர்த்தி சுரேஷ் இவரெல்லாம் அறிமுகப்படுத்தியவன்.
ஆ. நீங்கள்
என்னால் உயர்ந்தவர்கள் ஏராளம்.
ஓ.
இப்போது ஒன்பதாம் பிறை என்ற ஒரு படத்தை எடுக்கிறேன்.
இயக்கினேன். அந்த ஒன்பதாம் பிறை படத்தை வந்தோன்னே காமிச்சார். உள்ளே இருக்குது அந்த போஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ பெரிய ஒரு மனிதரோட பக்கத்தில் உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இயக்கு. நன்றி நன்றி நன்றி.
வந்தோன்னே என் தம்பியும் கேட்டார், தம்பி என்ன பண்ணுறாரு, ஆக்ஷன்லாம் பண்ணுறாருன்னு சொன்னால் ரொம்ப நன்றி.
ஆமாம் சார், என் படத்தோட நடிக்க வைக்க போகிறேன்.
Thank you, thank you sir.
ஆமாம் ஆமாம். மாதங்கி தான் ஹீரோயினி பண்ணுறேங்க.
மாதிங் பண்ணுறாங்க.
ஆமாம், ரெண்டு ஹீரோயினில் ஒன்று வரலட்சுமி, ஒன்று மாதங்கி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஒன்று விமல், இன்னொன்று அசோக் செல்வம்.
ஓகே ஓகே. ஷூட்டிங்லாம் சென்னையில் தானே சார்?
இல்லை இல்லை, எல்லாம் ரவுண்டிங்கில் இருப்பேன். எங்கள் ஆமாம், பாண்டிச்சேரி, மரக்காணம் ஏரியாவில்.
இங்கே தான். ஓ ஓகே ஓகே. நானும் பண்ணுறேன் சார் உங்க கூட.
பண்ணுங்கள் சார், பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
Thank you sir. நன்றி சார்.
தோப்புக்குள்ள போகணும் இவ சொல்ல இல்ல. பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, புருஷன் பக்கம் தாய் போல நான் தானே சீராட்டினேன், யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.
Thank you. நீங்களும் பிளட்டு கொடுங்க, உதவி செய்வோம், உயிரை காப்போம். இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்களுக்கு, cancer kids, bleeding blood disorder, அந்த மாதிரி பசங்களுக்கு தான் இந்த பிளட் கொடுத்துருக்கோம். எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம். இந்த உதவி பண்ணுறதுல பல உயிர்களை காப்பாற்றலாம். Thank you.